ஃப்ரெண்ட்ஸ், பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்குறோம். பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம ரீடிங் பார்ப்பு என்ன, சவால்கள் என்ன, பாபா என்ன Guidance Blessings கொடுக்குறாரு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கீங்க. அதாவது ரொம்ப நாளாக யோசித்து நல்ல ஒரு தெளிவு பிறந்திருக்கு உங்களுக்கு. ஓகேவா? ஒரு நியூ எனர்ஜி, நியூ பவர் உங்ககிட்ட வந்திருக்கு. ஓகேவா? அதனால் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, ஒரு நல்ல முடிவெடுத்து ஏதாவது ஒரு வெளியூருக்கு ஜாப், இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் இதை பார்க்குறவங்களுக்கு அப்ராட் ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இல்லைனா வேறு ஒரு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இடம் விட்டு இடம் மாறி போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியோடவே நீங்கள் வந்து ஷிஃப்டிங் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் ரீகன்சிலேஷன் பண்ண போகிறீங்க. அதாவது உங்களோட எக்ஸ் பர்சன் உங்ககிட்ட வருவாங்க. நீங்களும் அதுக்கு வந்து அதோட எதிர்பார்ப்புகள் உங்களுக்கும் இருக்குது. அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பாண்டிங் தரக்கூடிய அந்த ஒரு மென்டாலிட்டியோட வருவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு புத்தி தெளிவு கிடச்சி வருவாங்க. ஒரு பவர்ஃபுல் பர்சனாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக அதுக்கான விஷயங்களை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒரு சிலர் வந்து நீங்கள் சில உங்களோட அந்த சக்ஸஸ்க்காக நிறைய ட்ரை பண்ணுறீங்க. உங்களோட சக்ஸஸ் வந்து ரீச் ஆக முடியலன்னு ஒரு சிலர் ரொம்ப ஒரியும் பண்ணுறீங்க. அதுக்கு காரணம் வந்து உங்களோட எனர்ஜி ரொம்ப ட்ரெயின் ஆகிட்டுருக்கு. நீங்கள் உங்களோட எனர்ஜியை வந்து தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் லேக் பண்ணி வச்சிட்டிங்க. அதனால் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கணும், ஒரு விஐபியாக இருக்கணும், ஒரு தொழிலதிபராக இருக்கணும், இல்லைனா நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செலிப்ரிட்டியாக நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னாவே உங்களை சுற்றி, இப்போ இவங்களை ஆக்டர்ஸ்லாம் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சுற்றி ஒரு ரசிகர் கூட்டமே ஓடி வந்துடும். அது மாதிரி நீங்கள் ஒரு பெரிய ஆளாகணுன்ற ஒரு ஆம்பிஷன்லாம் வச்சுருக்கீங்க. அது வந்து நீங்கள் வந்து ஒரு மியூசிக்கில் இருக்கலாம், இல்லை டான்ஸில் இருக்கலாம், இல்லைனா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற அந்த இதில் இருக்கலாம். ஓகேங்களா? ஃபீல்டில். ஆனால் நீங்கள் வந்து அப்படி ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கணுன்ற ஆம்பிஷன் இருக்கிறவங்க தான் மோஸ்ட் ஆஃப் இந்த இது எனக்கு எனர்ஜி தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு கம்யூனிகேஷன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஒரு சக்ஸஸ்க்காக.
அதுக்கான முயற்சிகளை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. பட் அதுக்கான இன்புட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு, ஆனால் அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத்திங் இல்லை, ரொம்ப சக்ஸஸ்க்கான அந்த இதுவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு லேகிங்க்கு காரணம் உங்களோட 7 சக்கரா இம்பேலன்ஸ், உங்களோட ஆறாவும் பிளாக் ஆகிருக்கு. ஓகேவா? உங்கள் எனர்ஜி வந்து தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கிறீங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சீக்கிரம் உங்களுக்கு கம்யூனிகேஷன்ஸ்லாம் வேணும்னா உங்களோட ஆரா பிளாக்கேஜை கிளியர் பண்ணிக்கோங்க. ஆரா அண்ட் சக்கராவை வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் பார்க்குறவங்க ஒரு ஃபீமேல் எனர்ஜி, நீங்கள் உங்களோட குடும்பத்துக்காக ரொம்ப குடும்பத்துக்காகவும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா இதை பார்க்குறவங்க வந்து உங்களோட ஹஸ்பண்டுக்கு நீங்கள் ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கீங்க. ஆனால் அந்த அன்பும் பாசம் உங்களுக்கு திரும்ப வரல. இது காரணம் ஈகோ. அவருக்கு அந்த பர்சனுக்கு ரொம்ப அதிகமான ஈகோ இருக்குது மேபி. ஸோ நீங்கள் வந்து இதனால் ரொம்ப ட்ரெயின் ஆகிட்டு இருக்கீங்க. உங்களோட எனர்ஜி ரொம்ப லாஸ் ஆகிருக்கு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட சக்கராலையும் வந்து பிளாக்கேஜஸ் அதிகமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் ஒரு எனர்ஜெட்டிக்கான எப்படின்னா ஒரு ஃபயர் எனர்ஜி பர்சன் நீங்கள். ஓகே, நீங்கள் மோஸ்ட் ஆஃப் எப்படி இருப்பீங்கன்னா சிம்மம், மேஷம், தனுஷ் இந்த ராசியில் இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கன்னி, ரிஷபம், மகரம் அந்த இதுலேயும் தெரியுது. நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு பாசம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஏங்குறீங்க. ஃபைனான்ஸ்க்காகவும் நிறைய இழந்துட்டீங்க. அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே அவ்வளோ ஈகோ போயிட்டுருக்கு. உங்ககிட்ட இருக்கிற ஒரே பவர் அதுதான். உங்களோட அந்த தேர்ட் ஐ சக்கரா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற சக்கரா எல்லாமே கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஓகே, பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் கொடுக்குற அன்பு திரும்ப வரலைன்னா நீங்கள் ஏன் அங்கேயும் உங்கள் எனர்ஜி அங்கே ட்ரெயின் ஆகுதுன்னு தான் அர்த்தம். இந்த இதில் இருக்கிறவங்களோ இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களோ அந்த லேகிங் அங்கே வருது பாருங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் வரணும் இல்லையா? ஒரு அன்போ பாசமோ ஒருத்தர்கிட்ட காட்டுறீங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து அது வரல, உங்ககிட்டேருந்து அப்படியே உறிஞ்சிக்கிறாங்க, அவ்வளோதான். உங்ககிட்டேருந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துடுறாங்க. நீங்கள் எதுக்கு அங்கேயே போயிட்டு லேக் ஆகிட்டுருக்கீங்க? இதுக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ. அவங்க உன்னை விட நான் பெரிய, இது வந்து ஒரு நல்ல ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லைனா ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லைனா ஒரு லவ்வர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் போது இப்படி இருந்ததுங்கன்னா வந்து அந்த பாண்டிங் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும், எப்படி லைஃப் டைம் கொண்டு போவீங்க?
ஸோ ஒருத்தரோட எனர்ஜி வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆகுது, ஒருத்தர் வந்து நீங்கள் ப்ளஸ் ஆகிட்டே போகுது. ஸோ ப்ளஸ் ஆகிறவங்க வந்து இவங்களுக்காக ஃபேவரபுளாக பண்ணிங்கன்னா ஓகே, ஆனால் இவங்களை அழுத்தி விட்றீங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களாவே இருப்பாங்க, மேலே வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்துட்ருக்கவங்களுக்கு ஒரு சிலர் நீங்களும் வந்து கொஞ்சம் ஈகோ விடணும், ஓகேங்களா? சட்டு சட்டுன்னு கோபம் வரவங்களா இருப்பீங்க. இதை பார்க்குறவங்க சட்டு சட்டுன்னு கோபம் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, நீங்கள் போகிற டைரக்ஷன் கரெக்டான ஒரு நெருடல் இருக்குது உங்களுக்கு. அது போகிற டைரக்ஷன் நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஃபேமிலிலையும் சரி நீங்கள் வெளியிலையும் சரி கொஞ்சம் கோபதாபங்களை கண்ட்ரோல் செஞ்சுக்கணும். ஒரு சிலர் வந்து முடிவெடுக்கிறீங்க, ஆனால் முடிவில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. அதுக்கு வந்து மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து டெவில் பிளாக் மேஜிக் இருக்குது, ஓகேவா? அதனால் என்னன்னா எந்த டைரக்ஷன் மூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஸ்ட்ரகல் அந்த இதில் வந்து அப்படியே பிளாக் ஆகி நிற்கிறீங்க. ஓகே, ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டி, அதாவது ரிலேஷன்ஷிப் பிரேக் இருக்குது ஒரு சிலருக்குப்பா. அந்த பிரேக்லேருந்து நீங்கள் வெளில வரணும்னு நினச்சிட்ருக்கீங்க. உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறீங்க. கண்டிப்பாக நியூ ப்ரப்போசல் வரும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். கண்டிப்பாக நியூ பிகினிங்ஸ் இருக்குது. It will take time. It will be take 3 month or 1 year. ஓகேவா? கொஞ்சம் உங்களோட பிளாக்கேஜஸ்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா அது மேடம் 1 இயர் சொன்னீங்க இன்னும் நடக்கலையே அப்படின்னு என்கிட்ட வந்து கொஸ்டின் மார்க் போடாதீங்க, ஓகேவா? உங்களுக்கு என்னென்னா ஏன் இந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரீச் ஆகாமல் தடைப்படுதுங்கிறதுக்கு சொல்லிட்டேன், நிறைய சொல்லியாச்சு. இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஒரு சிலர் கிராட்டிடியூட் பண்ணுறது கிடையாது. கடவுள் வந்து சைன் கொடுக்குறாரு பாருங்கள். அடுத்த கார்டில் பைல் 1 சூஸ் பண்ணவங்க பண்ணுற அதே மிஸ்டேக் தான் நீங்களும் பண்ணியிருக்கீங்க. குருமார்கள் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு இவ்வளோ கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற அந்த கைடன்ஸையும் பார்க்குறது கிடையாது, சைனையும் கவனிக்கிறது கிடையாது. ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் திரும்ப வந்து பேக் வாங்குறீங்க. இப்போது ஒரு இடத்து இப்போது டிவைன் எனர்ஜிக்கே காண்டாக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காண்டாக்ட் பண்ணி அந்த என்கொயரி கேட்குறீங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆன் பண்ண மாட்டீங்க. அதிலே தெரியுது உங்களோட பிளாக்கேஜ். எனக்கு தெரியும் யாருக்கெல்லாம் உங்களுக்கு குட் கர்மா நடந்துகிட்ருக்கோ அவங்களால மட்டும்தான் இங்கே டிவைன் பவர் எடுக்க முடியும். இல்லைனா சும்மா என்கொயரி பண்ணுறது, சும்மா அப்படியே வந்து கேட்டு போகிறது, அப்படியே நானும் கேட்டேன் நானும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? நிறையா வந்து கிராட்டிடியூட் பண்ணுங்கள், நன்றி சொல்லுங்கள். இறைவன் உங்களுக்கு இத்தனை வழிகள் திறக்கிறாரு. குருமார்களோட கைகளை பிடிச்சிக்கோங்க, மேலே வந்துடுவீங்க. ஓகேவா? Good luck. பாருங்கள், அடுத்த கார்டே குட் லக், அடுத்த கார்டே வந்து good luck, good karma start ஆகும்.
ஒரு சிலர் வந்து ரொம்ப வந்து எனர்ஜி வந்து ட்ரைன் ஆகுறது, மூன் எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ஃபியர் இருக்குது, அது ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க இன்னும். ஓகேவா? இதில் அந்த ஸ்ட்ரகிள் எதனாலனா 7 சக்கரா இம்பேலன்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. யாருக்காவது வந்து இந்த இதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற ஐடியாஸ்லாம் இருந்ததுன்னா, குருமார்கள் கொடுக்குற அந்த சைனை பிடிச்சிக்கிட்டு மேலே வரணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த், நேம் அனுப்புங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுமா, இல்லை உங்களுக்கு தொடர் ஃபெயிலியர் ப்ராப்ளமா, எந்த விஷயம் பண்ணால் ஃபெயிலியர் ஆகுது, அது திருமணத்துக்காக இருக்கா, இல்லைனா பிஸ்னஸா, இல்லைனா வேலை வாய்ப்பில் இருக்கா, இல்லை கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அதில் இருக்கா, இல்லை ஹெல்த் இஷ்யூ இருக்கா, ஓகேவா? இத்தனையுமே பார்த்து தரேன். ஒரு டிசிஷன் மேக்கிங், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, இது வந்து லேகாக நான் இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, அந்த டவுட்டு ஏதாவது இருக்குது. இப்போ கிரகங்களோட தன்மை எப்படி இருக்குது, இப்போ குரு பயிற்சியெல்லாம் வந்து இதுவாக போகுது, அது அந்த டைம் பேஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அது வீக்காக இருந்தாலும் சரி, ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதோட பவர் உங்களுக்கு கிடைக்கணும். அதுதான் இங்கே மேட்ரு. அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அதோட எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. இப்போ குருவோட எனர்ஜி அதிகம் நல்லா இருக்குது, சுக்கிரனோட எனர்ஜி நல்லா இருக்குது, சனியோட எனர்ஜி நல்லா இருக்குது, உங்களுக்கு வந்து தொழில் லாபம்லாம் வரணும். ஆனால் அதெல்லாம் ஏன் அவங்களாம் நல்லா எனர்ஜியாக இருக்கிறாங்க, ஆனால் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. செவ்வாய் நல்லா இருக்கார், சூரியன் நல்லா இருக்கார், ஆனால் நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன்னாலும் அதில் ஏதாவது லேக் ஆகிடுது, நெக்ஸ்ட்டு நான் என்னால் மூவ் ஆன் பண்ண முடியல. இத்தனை கொஸ்டின் மார்க்கும் எதனாலன்னா, அந்த எனர்ஜி நல்லா போயிட்டு இருந்தால் கூட அந்த எனர்ஜி ஈர்த்துக்கக்கூடிய தன்மை நீங்கள் ஒரு ரிசீவர் மாதிரி, நீங்கள் ஒரு செல்ஃபோன் டவர் மாதிரி, ஓகேவா? உங்களுக்கு அந்த இது இருக்கணும். உங்கள் செல்ஃபோனில் வந்து சிக்னல் வீக்காக இருந்தால் எப்படி உங்களால் வந்து அவுட்புட் பார்க்க முடியும், ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியும், இல்லை மற்ற விஷயங்கள் நெட்டு எப்படி ஒர்க் ஆகும்? உங்களுக்கு அந்த கனெக்ஷன் கரெக்டாக இருந்தால் தான் அதாவது அந்தந்த இதில் வந்து டியூன் பண்ணி பார்த்து நீங்கள் பார்க்க முடியும், எஃப்எம் ரேடியோ மாதிரி, ஓகேவா? நீங்கள் தப்பான அலைவரிசையில் வச்சுக்கிட்டு எனக்கு இந்த ஸ்டேஷன் வரல, அந்த ஸ்டேஷன் வரல அப்படின்னா எப்படி வரும்? ஓகேவா? அதுதான். இதுக்கு மேலே எவ்வளோ ஈஸியாக எக்ஸாம்பிள் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எவ்வளோ சிம்பிளாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஒரு நாசுக்காக சிம்பிளாக உங்களுக்கு Guidance கொடுக்குறேன், தீர்வும் கொடுக்குறேன், ஓகேவா? இப்போ வந்து ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கான அபேண்டன்ஸுங்கிறது ஃபைனான்ஸ்க்காக ட்ரை பண்ணுற விஷயத்துக்கும் சரி, ரிலேஷன்ஷிப்காக இருந்தாலும் சரி, ஓகேவா? எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். ஃபர்தராக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சல் மெசேஜில் பாபா உங்களுக்கு என்ன Guidance கொடுக்குறாருன்னா, கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வரப்போகுது, there is something better.
நம்பிக்கை வேணுன்றார். நம்பிக்கை வேண்டும். If you believe, நம்பினால் கிடைக்கும். கண்டிப்பாக நியர் ஃப்யூச்சர் கண்டிப்பாக நம்பினீங்கன்னா எப்போ வேணாலும் அந்த குட் விஷஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஓகேவா? ஒரு சிலருக்கு சொல்கிறது ஃபர்கிவ்னஸ், மன்னிங்க, let go பண்ண சொல்கிறார். மெடிடேஷன் பண்ணுங்கள், இறைவன்கிட்ட உங்களோட பிரார்த்தனைகளை வையுங்க, குருமார்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வித்தின் ஃபியூ மந்த்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து அந்த மேரேஜ்க்காக நீங்கள் ஏதோ ட்ரை பண்ணுறீங்க, அந்த ப்ரப்போசல் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு சக்ஸஸ் பார்க்குறதுக்கு வித்தின் 1 இயர் இல்லை 3 மந்த்து. ஓகேவா? ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் பண்ணுறீங்கன்னா, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு பிஸ்னஸ்க்காக ஏதாவது ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதில் எல்லாமே A to Z அது யாரெல்லாம் நீங்கள் இப்போ ஒரு குரூப்பாக சேர்ந்து இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா, பார்ட்னர்ஷிப் எடுக்கிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு உங்களோட எல்லா விஷயங்களும் கேட்டு இது பண்ணி கிளாரிட்டி வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆன் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கொஞ்சம் கிளியராக இறைவன்கிட்ட கேளுங்க. ஓகேவா? இங்கே நம்மக்கிட்ட டிவைன் பாத்தில் காண்டாக்ட் பண்ணும்போது அப்படி தான் பண்ணுறீங்க, எது எதையோ கேட்குறீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து தெளிவாக முதல்ல நீங்கள் இது பண்ணிக்கணும். நான் இங்கே வந்து Tarot கார்டு உங்களுக்கு 1/2 an hour time தரேன். நான் வந்து உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு முக்கியமாக இப்போ லைஃப்பில் தெரியணுமோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கேளுங்க. ஓகேவா? ஃபுல் கதையும் இப்போ நீங்கள் பிறந்ததுலேருந்து நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வரைக்கும் எல்லா சுச்சுவேஷன்லேயும் போய்ட்டு நான் ஒவ்வொன்றா கார்டு எடுத்து பார்க்க முடியாது. அப்படி பார்க்கணுன்னா ஒரு நாள் ஆகும். ஒரு கஸ்டமருக்கு நான் ஒரு நாள் பொழுது செலவு பண்ணேன்னா நீங்கள் அதுக்கு எவ்வளோ வந்து டேர்ம் இது இருக்குது, ஃபீஸ் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு பண்ணுங்கள். ஓகேவா? 1/2 an ஹவருக்கு எத்தனை நம்ம வந்து கார்டு இது பண்ணி நான் சஃபல் பண்ணி எடுத்து கொடுக்கணும் இல்லையா? எனர்ஜி அங்கே இதுவாகுது இல்லை. எந்த கேள்வி வேணுமோ முக்கியமான கேள்வி நீங்கள் இது சரியாச்சுன்னா நம்ம லைஃப்பில் எல்லாமே எல்லா முடிச்சுகளும் அவிழும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த முக்கியமான விஷயத்த கேட்கணும். புரியுதா? சும்மா Tarot வந்து நீங்கள் வேறு எங்கேயோ போயிட்டு அந்த அருள்வாக்கு கேட்குறீங்களா அந்த மாதிரிலாம் கிடையாது. எதை பற்றி வேணாலும் நீங்கள் டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி சூழ்நிலையை மாற்றி கேட்குறது, அங்கே ஒரு 1 hour அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே நம்ம பண்ண முடியாது. ஓகேவா? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மேரேஜ் லைஃப்னால் மேரேஜ் லைஃப், மேரேஜ் லைஃபுக்கு அடுத்தது உங்களுக்கு ஃபைனான்ஸ் இது இருக்குன்னா ஃபைனான்ஸ், அதை மாதிரி கேட்கணும். ஒரு ஆர்டரை நீங்கள் உங்களுக்கு எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அதை கேட்டிங்கன்னா நான் சஃபல் பண்ணி எடுத்து உங்களுக்கு அந்த 1/2 an hour டைமுக்குள்ளே நான் பார்த்து தர முடியும். இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அதுக்கான இதுவை வந்து பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்க்கணும். சரியா? அதனால் எல்லாத்தையும் சொல்லிவிடுவீங்களா? எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. ஒரு சிலர் அப்படி தான் எதையுமே சொல்ல மாட்டீங்க. உட்காந்து நான் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு இங்கே ஒரு ரீடிங் வருது, நீங்கள் சொல்கிறது இப்போது நம்மக்கிட்ட வந்து ரீடிங் எடுக்கிறீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யா எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் வாய் வழியாக வர வருதாங்கிறத நான் வந்து அனலைஸ் பண்ணுவேன். ஓகேவா? அதனால் என்கிட்ட திருப்பி திருப்பி மாற்றிலாம் பேசுனீங்கன்னா லேக மாட்டிக்குவீங்க. ஓகே, சரி. அதனால் இந்த கார்டு வந்ததுனால சொல்கிறேன், கம்யூனிகேஷன் கிளியர்லி. உங்களுக்கு என்ன வேணும் அதை கிளியராக கேளுங்க. அப்போ தான் கடவுளால் கூட உங்களுக்கு கைட் பண்ண முடியும், உங்களுக்கு வழிகாட்ட முடியும். இல்லைன்னா அவரே கன்ஃபியூஸ் ஆகிடுவார். ஓகேவா? இந்த குழந்தைக்கு என்ன தான் தேவைன்னு தெரில. சரி, நீங்கள் ஒரு விஷயம் கேட்பீங்க, அது வேறு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஒரு சின்ன குழந்தை எப்படி இருக்கும், மெச்சூரிட்டி இல்லாத குழந்தைகிட்ட நீங்கள் குழந்தைகிட்ட ஏதாவது ஒன்று கேளுங்களேன், அந்த குழந்தைக்கு என்ன தெரியுதோ, நீங்கள் சொன்னது அதுக்கு எந்த இதில் வந்து அனலைஸ் பண்ணிக்கிச்சோ அது என்ன பண்ணும், அதை போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஆனால் ஆக்சுவலி நீங்கள் கேட்டது வேறு ஒரு விஷயத்துக்காக கேட்டிருப்பீங்க, ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ அது கொடுக்குற விஷயம் அப்படியே அக்செப்ட் பண்ண வைக்க முடியுமா? பண்ண மாட்டீங்கல்ல. அது மாதிரி தான். அப்போ உங்களுக்கு அந்த டைம் வேஸ்ட்டு, அந்த இது எனர்ஜி வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகுது இல்லை. அதனால் என்ன ஒரு விஷயம் வேணுமோ அதை தெளிவாக கேளுங்க. கடவுள்கிட்ட ப்ரேயர் வைக்கும் போதும் சரி, எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நான் போனது வந்தது, எங்கள் தாத்தா இப்படி சொன்னார், எங்கள் பாட்டி அப்படி சொன்னாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து ப்ரேயரில் உட்காந்து பண்ணுவீங்களா, பேசுவீங்களா? அப்படிலாம் பண்ணிங்கன்னா அதே விஷயந்தான் அகைன் அகைன் நடக்கும். ஒரு ப்ரேயரை வைக்கிறீங்கன்னா, இறைவா எனக்கு அமைதியான லைஃப் இருக்குது, ஒரே வரியில் ஒரே வார்த்தையில் முடியணும் அத்தனை பிரச்சனையும், அப்படி ஒரு கிளாரிட்டி வேணும். இங்கே வந்து கம்யூனிகேஷன் கிளியர்லி அப்படின்னு சொல்லி வந்ததுனால இந்த அட்வைஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த Guidance கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் சரியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வழிகள் திறக்கும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், it's up to you. பாருங்கள் அடுத்த கார்டை எப்படி நான் இத்தனை விஷயங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் வந்து லேக் ஆகிறீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் பேசணுங்கிறதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் இஷ்டம். ஓகேவா? கடவுள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. நீங்களே பட்டு தேர்ந்து இது பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு விட்டுருவாங்க, அவ்வளோதான். அதுதான் உங்களோட கர்மா விதின்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு. ஆனாலும் கஷ்டப்படுறீங்களே, கஷ்டப்படுற நேரத்துக்கு கடவுளை கூப்பிடுறீங்கல்ல, இறைவா என்னை எப்படி விட்டியே அப்படின்வீங்கல்ல, அதுக்கு தான். ஆனாலும் உங்களை வந்து கைவிடாமல் உங்களுக்கு வழி காட்டுறாரு, Guidance கொடுக்குறாரு, ரெமெடி கொடுக்குறாரு. இதுக்கு மேலே டிவைன் பாத் மூலமாக உங்களுக்கு எத்தனை விஷயங்கள் வேணுமோ அத்தனையும் சரி பண்ணிக்கிறதுக்கு வழி கொடுத்துட்டார். இனிமேல் நீங்கள் தான் அதுக்கான விஷயங்களை செய்யணும். ஓகேவா? நம்பிக்கை, பொறுமை ரொம்ப முக்கியம். Okay, God bless you. குரு சரணம்.